பெரியார் பெயரை சொல்லி இங்கே வாக்கு கேட்க முடியுமா என்று நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் seeman நேற்று பேசியுள்ளார். ஏற்கனவே நாங்கள் அந்த தொகுதியில் நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக, குறிப்பாக பெரியாரை விமர்சித்த நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளருக்கு எதிராக வேலை செய்ய வேண்டும் என்று இருந்தோம். ஆனால் நேற்று அவர் விடுத்த செய்திகள் என்பது முழுமையாக நாம் தமிழர் கட்சியை எதிர்த்தும் இன்றைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு அரசியல் சூழலை கருத்தில் கொண்டும் இந்த தேர்தல் களத்தை எதிர்கொள்வது என்ற முடிவை நாங்கள் மேற்கொண்டு எங்கள் கட்சியுடைய வேட்பாளராக வெண்ணிலா அவர்களை நிறுத்தியுள்ளோம். இந்த பெரியார் பெருந்தொண்டர் முருகேசன் அவர்களுடைய உறவின் வழியிலே பேத்தியாக இருக்கக்கூடிய வெண்ணிலா அவர்களை பெரியார் பிறந்த மண்ணில், பெரியார் மண்ணில், ஈரோட்டில் பெரியாரை விமர்சித்து இழிவான விமர்சனை செய்து வாக்கு வாங்கிவிடலாம் என்று எண்ணுகிறவர்களுக்கு பெரியார் மண்ணில் அவர்களுக்கு எதிரான அரசியல் களத்தை அமைப்பதற்காக இன்றைக்கு விடுதலை தமிழ் புலிகள் கட்சி களத்தில் நிற்கிறது. யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று குழம்பி இருக்கக்கூடிய நிலையில் எங்களுடைய வேட்பாளரின் திருமுகம்தான் அங்கே தெரியும். தேர்தல் ஆணையம் எங்கள் வேட்பாளர் வெண்ணிலா அவர்களுக்கு அது என்ன தமிழ் கணக்கீட்டு பொறி கால்குலேட்டர் சின்னம் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது.
கணக்கீட்டுப் பொறி.
எங்களுக்கு என்ன ஒரே அச்சமாக இருக்குன்னா, தேர்தல் கமிஷன் வழியாக இந்த நியாயமான தேர்தல் நடக்கணும் அப்படின்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். அப்படி நடந்துச்சுன்னா நாங்கள் தான் வெற்றி பெறுவோம்னு நான் இப்போயே நம்பிக்கையாக சொல்கிறேன். கண்டிப்பாக முதலிடம் அல்லது ரெண்டாவது இடம், மூன்றாவது இடத்துக்கு சீமானை தள்ளுவதுதான் எங்களோட நோக்கம். பெரியாரின் கைத்தறியா பிரபாகரன் துப்பாக்கி. பிரபாகரன் மேதகு தலைவர் அவருக்கும் புலிகளுக்கும் துப்பாக்கி கொடுத்தது தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகள் தான், குறிப்பாக பெரியாரிய இயக்கங்கள் தான். அண்ணன் கோவை ராமகிருஷ்ணன் உட்பட இந்த தலைவர் தான் கொடுத்தாங்க. அப்போ இதெல்லாம் முறியடிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. இந்த வெட்டி ஒட்டுற வேலையெல்லாம் முதல்ல கரை சேர்க்கணும். பெரியாருக்கு எதிராக இருக்கக்கூடிய தீய சக்திகளை இந்த தேர்தல் அரசியலிருந்து முதல்ல விரட்டி அடிப்பதற்கு தான் அந்த தேர்தல் களத்தை நான் முதல்ல நிற்கிறோம். நடைபெற இருக்கக்கூடிய ஈரோடு கிழக்கு சட்டப்பேரவை இடைத்தேர்தலில் விடுதலை தமிழ் புலிகள் கட்சியின் சார்பில் விடுதலை தமிழ் புலிகள் கட்சியினுடைய மகளிர் பேரமைப்பினுடைய மாநில தலைவர் வெண்ணிலா அவர்களை வேட்பாளராக நிறுத்தியுள்ளோம்.
பெரியார் பெயரை சொல்லி இங்கே வாக்கு கேட்க முடியுமா என்று நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் seeman நேற்று பேசியுள்ளார். ஏற்கனவே நாங்கள் அந்த தொகுதியில் நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக, குறிப்பாக பெரியாரை விமர்சித்த நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளருக்கு எதிராக வேலை செய்ய வேண்டும் என்று இருந்தோம். ஆனால் நேற்று அவர் விடுத்த செய்திகள் என்பது முழுமையாக நாம் தமிழர் கட்சியை எதிர்த்தும் இன்றைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு அரசியல் சூழலை கருத்தில் கொண்டும் இந்த தேர்தல் களத்தை எதிர்கொள்வது என்ற முடிவை நாங்கள் மேற்கொண்டு எங்கள் கட்சியுடைய வேட்பாளராக வெண்ணிலா அவர்களை நிறுத்தியுள்ளோம். 1957ஆம் ஆண்டு தந்தை பெரியார் அவர்களால் சட்ட எரிப்பு போராட்டம் அறிவிக்கப்பட்டு ஏறக்குறைய 10,000க்கும் மேற்பட்டோர் தமிழ்நாட்டிலே சிறை சென்றார்கள். அப்படி தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் சோழபுரம் பகுதியில் பெரியார் பெருந்தொண்டர் முருகேசன், INTUC Kaliyan உள்ளிட்ட தலைவர்கள் முன்னிலையில் அன்றைக்கு மாபெரும் சட்ட எரிப்பு போராட்டம் நடத்தப்பட்டது. ஆயிரக்கணக்கானோர் திரண்டு வீதியிலே வந்து மக்கள் சாலையை மறித்து சட்டத்தை எரித்த பொழுது கைது செய்வதற்கு அன்றைய காவல்துறையிலே வாகனம் இல்லாததால் குறைந்த நபர்களை மட்டுமே கைது செய்து அழைத்து சென்ற பிறகு காவல் நிலையம் சென்று இப்பொழுது எங்களை கைது செய்யுங்கள் என்று கேட்டபொழுது கைது செய்ய மறுத்த காவல்துறையினருடைய காவல் நிலையத்திலேயே சட்ட நகலை எடுத்து எரித்து கைதான ஒரு வரலாற்று பெருமைக்கு சொந்தமுள்ள ஒரு கிராமம்தான் அந்த புதுத்தெரு. அப்படி அந்த பெரியார் பெருந்தொண்டர் முருகேசன் அவர்களுடைய உறவின் வழியிலே பேத்தியாக இருக்கக்கூடிய வெண்ணிலா அவர்களை பெரியார் பிறந்த மண்ணில், பெரியார் மண்ணில், ஈரோட்டில் பெரியாரை விமர்சித்து இழிவான விமர்சனை செய்து வாக்கு வாங்கிவிடலாம் என்று எண்ணுகிறவர்களுக்கு பெரியார் மண்ணில் அவர்களுக்கு எதிரான அரசியல் களத்தை அமைப்பதற்காக இன்றைக்கு விடுதலை தமிழ் புலிகள் கட்சி களத்தில் நிற்கிறது. இளங்கலை பொறியியல் படிப்பை படித்திருக்கிறார். விடுதலை தமிழ் புலிகள் கட்சியிலே கடந்த 13 ஆண்டுகளாக தொடர்ந்து அனைத்து வகையான போராட்டத்திலும் கலந்து கொண்டவர். பெரியவர் ஐயா முருகேசன் உயிரோடு இருக்கும் காலத்திலேயே 2001 2005ஆம் ஆண்டு இருக்கக்கூடிய அன்றைய ஆட்சி காலத்தில் ரேஷன் கடைகளில் 1 கிலோ அரிசிக்கு 6 ரூபாய் என்று நிர்ணயம் செய்யப்பட்டு முடிவு செய்யப்பட்டதை எதிர்த்து போராடிய போது அவருடைய விரல்களை பற்றி பிடித்து வீதிக்கு வந்து போராடிய போராட்ட வரலாற்றுக்கு சொந்தக்காரர் தான் எங்கள் வேட்பாளர். காவிரி உரிமை மீட்பு போராட்டத்திற்காக தண்டவாளத்தில் ரயிலை மறித்து போராடி இருக்கிறார். சாதிய சமத்துவத்திற்காக தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டு களத்தில் நின்று போராடி இருக்கிறார். விவசாயிகளுக்காக, டெல்டா மாவட்ட உழவர்களுக்காக பலமுறை போராடி இருக்கிறார். காவிரி உரிமை மீட்பு போராட்டத்தில் மட்டுமல்லாமல் விவசாயிகளுடைய ஒவ்வொரு காலகட்டத்தினுடைய பிரச்சனையிலும் தலையிட்டு அவர் போராடி இருக்கிறார். அவர் மீது போராட்ட வழக்குகள் பல இருந்து இப்பொழுதுதான் முடிவுக்கு வரப்பட்டிருக்கின்றன. எனவே ஒரு திறமையான அனுபவம் பெற்ற ஒருவர் வேட்பாளர் நிறுத்தியிருக்கிறோம். குறிப்பாக தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் வட்டம் சோழபுரம் பேரூராட்சி கவுன்சிலராக கடந்த 3 ஆண்டுகளுக்கு மேலாக இருந்து வருகிறார். மக்கள் பணியாற்றி மக்களிடத்தில் வாக்கு பெற்று பேரூர் மன்ற உறுப்பினராகி இன்றைக்கு அரசியல் பொது வாழ்க்கையிலே தன்னை ஈடுபடுத்தி கொண்ட ஒரு வெற்றி வேட்பாளராக நாங்கள் இன்றைக்கு முன்வைத்திருக்கிறோம். எனவே இது இந்த சவாலை ஏற்று நாங்கள் தேர்தல் களத்தில் நிற்கிறோம். இப்போ கூட நாங்கள் நேற்று சீமான் வீடு முற்றுகை போராட்டத்திற்காக வந்த கைதாக இருந்தோம். இருந்து இன்றைக்கு எங்களுக்கான ஊடக சந்திப்பில் நாங்கள் சொல்லுகிற செய்தியை உலகறிய செய்வதற்காக இந்த சென்னைமா பட்டணத்துடைய தலைநகரத்தில் இருக்கக்கூடிய ஊடகவியலாளர்கள் வழியாக இந்த செய்தியை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஈரோட்டில் கூட நாங்கள் போய் சொல்லலை, அல்லது எங்கள் சொந்த மாவட்டத்தில் கூட இந்த செய்தியை சொல்லாமல் உங்கள் மத்தியிலே இன்றைக்கு நாங்கள் இரவு முடிவு செய்து இன்றைக்கு காலையில் இந்த அறிவிப்பை வெளியிடுகிறோம். நாங்கள் ஏற்கனவே தேர்தல் களத்தில் சந்திக்க வேண்டும் என்று இருந்தோம். ஆனால் எங்களுக்கான வெற்றி வாய்ப்பு களத்தை இன்றைக்கு தேர்தல் அரசியல் சூழல் உருவாக்கி இருக்கிறது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அங்கே நிற்கவில்லை, தமிழக வெற்றி கழகம் அங்கே நிற்கவில்லை, திமுக கூட்டணிக்கு இருக்கக்கூடிய கட்சிகள் கூட கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு, அதே போல அண்ணா திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் பல அங்கே சுயமரியாதை உள்ள பெரியாரை ஏற்றுக்கொண்ட இயக்கங்கள் இருக்கின்றன. எனவே இந்த அரசியல் சூழலில் தமிழ்நாட்டு மக்களுக்கான இந்த தேர்தல் களத்தில் உரிய அவர்களுக்கான யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று குழம்பி இருக்கக்கூடிய நிலையில் எங்களுடைய வேட்பாளரின் திருமுகம்தான் அங்கே தெரியும். தேர்தல் ஆணையம் எங்கள் வேட்பாளர் வெண்ணிலா அவர்களுக்கு அது என்ன தமிழ் கணக்கீட்டு பொறி கால்குலேட்டர் சின்னம் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது.
கணக்கீட்டு பொறி.
நாங்கள் பெரியாரின் கைத்தடியை கேட்டிருந்தோம். ஆனால் அவர்கள் குலுக்கல் முறையில் அந்த குலுக்கல் முறையில் அந்த கிடைக்கப்பட்டதில் எங்களுக்கு அந்த கணக்கீட்டு பொறி என்கிற கால்குலேட்டர் எங்களுக்கு கிடைத்திருக்கிறது. எனவே எங்கள் வெற்றி வேட்பாளரின் அறிவிப்பை நீங்கள் பதிவு செய்து எங்களுக்கு உதவிடும்படி கேட்டுக்கொள்கிறேன். பல்வேறு இயக்கங்களோட பேசிகிட்டு இருக்கிறோம். அவங்களும் நமக்கு ஆதரவளிப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். இந்த தேர்தல் களத்தில் நிற்க இயலாத, நிற்க முடியாத அல்லது நிற்காத தலைவர்களும் அவர்களோடு நாங்கள் வந்து எங்களுக்கு ஆதரவு தரணும்னு கேட்டிருக்கிறோம். அவங்க பரிசீலிப்பதாக சொல்லியிருக்காரு. நாளை மறுநாள் அந்த பட்டியல் வெளியாகும். எங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய இயக்கங்களுடைய பட்டியல் நாளை மறுநாள் நாங்கள் அறிவிப்போம். குறிப்பாக 25ஆம் தேதி மொழிப்போர் ஈகியர் நாளில் 40 உயிரை காவு வாங்கிய ஈரோடு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த நினைவுத்தூண் அருகிலிருந்து எங்கள் பிரச்சாரத்தை தொடங்குவதாக இருக்கிறோம். இந்த காஷ்மீர் தேர்தலில் கூட சிறையிலிருந்தே ஒருத்தர் வெற்றி பெற்றிருக்காரு. அவர் எப்படி பணம் விநியோகம் பண்ணார்னு எனக்கு தெரியல. அதனால் பணம் மட்டுமே முக்கியமானதாக கொண்டு சில கட்சிகள் முடிவெடுத்திருக்கிறாங்க, அவங்க செயல்படுத்துகிறாங்க. பணம் தான் பிரதான முடிவுன்னு கிடையாது. மக்கள் கையில் இருக்கக்கூடிய வாக்குரிமை தான் முடிவானது. அவங்க தான் முடிவு செய்யணும். மக்கள் யாருக்கு போகணும்னு முடிவு பண்ணுறப்ப எந்த பணம் ஆதிக்கம் செலுத்துது, முழு முடிவையும் அதுவே செய்ய முடியாது. சாதி ஆதிக்கம் செலுத்துது, முழு முடிவும் அதுவே செய்ய முடியாது. அரசியல் ஆதிக்கம் செலுத்துது, முழு முடிவும் அதுவே செய்ய முடியாது. ஆளுங்கட்சி ஆதிக்கம் செலுத்தலாம், முழு முடிவும் அதுவே செய்ய முடியாது. ஆண்ட கட்சி ஆளுமை செலுத்தலாம், முழு முடிவும் அதுவே செய்ய முடியாது. அம்பேத்கர் சொன்ன மாதிரி எல்லா அதிகாரத்திற்குமான திறவுகோல் ஆட்சி அதிகாரம். அந்த ஆட்சி அதிகாரத்தை திறக்கிற திறவுகோல் வாக்கு என்கிற வாக்குரிமை, அந்த சீட்டு. எனவே எங்களுக்கு என்ன ஒரே அச்சமாக இருக்குன்னா, தேர்தல் கமிஷன் வழியாக இந்த நியாயமான தேர்தல் நடக்கணும் அப்படின்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். அப்படி நடந்துச்சுன்னா நாங்கள் தான் வெற்றி பெறுவோம்னு நான் இப்போயே நம்பிக்கையாக சொல்கிறேன்.
எவ்வளோ ஓட்டு வாங்குங்க சார்?
கண்டிப்பாக முதலிடம் அல்லது ரெண்டாவது இடம், மூன்றாவது இடத்துக்கு சீமானை தள்ளுவதுதான் எங்களோட நோக்கம்.
பிரச்சாரம் எதை நோக்கி இருக்கு?
ஆமாம், தந்தை பெரியார் இப்போ நாம் தமிழர் கட்சியோட வேட்பாளர் நேற்று கூட பேசுகிறாங்க. பெரியாரின் கைத்தடியாக பிரபாகரன் துப்பாக்கி. பிரபாகரன் மேதகு தலைவர் அவருக்கும் புலிகளுக்கும் துப்பாக்கி கொடுத்ததே தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகள் தான், குறிப்பாக பெரியாரிய இயக்கங்கள் தான். அண்ணன் கோவை ராமகிருஷ்ணன் உட்பட இந்த தலைவர் தான் கொடுத்தாங்க. அப்போ இதெல்லாம் முறியடிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. இந்த வெட்டி ஒட்டுற வேலையெல்லாம் முதல்ல கரை சேர்க்கணும். அதனால் இந்த தேர்தலில் வந்து மிக முக்கியமானது பெரியாருக்கு எதிராக இருக்கக்கூடிய தீய சக்திகளை இந்த தேர்தல் அரசியலிருந்து முதல்ல விரட்டி அடிப்பதற்கு தான் அந்த தேர்தல் களத்தை நான் முதல்ல நிற்கிறோம். ஒன்று. ரெண்டாவது, அந்த மக்களினுடைய உரிமையை நிலைநாட்டுவதற்கான அவருடைய அடிப்படை கோரிக்கைகளை வெல்வதற்கு போராடுவதற்கு கொங்கு மண்டலத்தில் நாங்கள் கால் பதித்து இந்த தேர்தலை முன்வைத்து அந்த மக்களுக்கான வேலையை செய்ய தொடங்குவோம், தொடர்ந்து செய்வோம்.